தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த கொத்தனார் மூன்றாவது மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்கி கேட்கலாம். சுப்பிரமணியன் வணக்கம். அந்த உயிரிழந்த கொத்தனார் தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
சங்கரன்கோவிலில் பில்டிங் கட்டும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கொத்தனார் சந்தனராஜ் என்பவர் மூன்றாவது மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கரன்கோவில் சேக்கிழார் தெருவில் பில்டிங் கட்டும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கட்டிட தொழிலாளியான சந்தனராஜ் என்பவர் மூன்றாவது மாடியில் சரம் என சொல்லக்கூடிய மரக்கட்டையில் நின்று பூச்சு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது கட்டை சரிந்து விழுந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கொத்தனார் மூன்றாவது மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அருகில் இருந்தவர்கள் உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கொத்தனாரை சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த சந்தனராஜின் குடும்பத்தினர் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் குவிந்து கதறி அழுத காட்சியானது அங்கு நின்றிருந்தது மத்தியில் அதிர்ச்சியுடன் சோகத்தை ஏற்படுத்தி கண்கலங்கச் செய்தது. கட்டிட தொழிலாளி சந்தனராஜ் மூன்றாவது மாடியில் இருந்து கீழே விழும் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சங்கரன்கோவில் பகுதிகளில் கட்டிட தொழிலாளி பல்லாயிரக்கணக்கானவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் பணியில் ஈடுபடும் போது உயிருக்கு பாதுகாப்பான எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணி செய்வதால் இது போன்ற விபத்துக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். எனவே கட்டிட தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களுக்கு முறையான பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி ஈடுபட பணியில் ஈடுபட வைக்க மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.